இது போதகர் John Kodiyil அவர்கள் ஆண்டவரின் திட்டம் என்ற தலைப்பில் கற்பித்த போதனையாகும். அவர் த கொச்சின் லாம்ப்ஸ்டாண்ட் என்ற ஆலயத்தில் போதகராய் இருக்கிறார். நான் ரெபி, இதை உங்களுக்கு Tamil இல் வழங்குகிறேன்.
ஒரு புது சிருஷ்டி, கிருபையின் உடன்படிக்கை, பகுதி ஒன்று. நம்முடைய வாழ்க்கை முழுவதிலும் நாம் நல்ல பையன்களாக நல்ல பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று நம்பும்படியாக வளர்க்கப்படுகிறோம். அதாவது நம்முடைய செயல் முக்கியம் என்பதாக. உதாரணமாக, அது வகுப்பில் நாம் யார் என்பதை ஆணையிடுகிறது. போதகர் சிறுவனாக இருக்கும்போது ஒரு ஆசிரியர் மற்றொரு ஆசிரியரிடம் போதகரை பற்றி இவ்வாறாக கூறினார்களாம். இவனிடம் நிறைய அன்பு இருக்கிறது, ஆனால் அவனுடைய மதிப்பெண்கள் குறைவாக இருக்கிறது. அந்த ஆசிரியர்களில் யாரும் போதகரால் இதை கேட்க முடியும் என்று எண்ணவில்லையாம். போதகருக்கு இது நினைவில் இருப்பதாக கூறுகிறார். போதகர் ஒரு கருத்தை நிரூபிக்க தீர்மானித்தார்களாம். அதற்கு பிறகு ஏ கிரேடாகவே வாங்கினார்களாம். இது போதகருக்கு கற்றுக் கொடுத்தது என்ன என்றால், தேவனை பற்றி வரும்போது நம்முடைய செயல்கள் மேல் சாயும் ஒரு தவறு இருக்கிறது என்பதாகும். போதகர் இவ்வாறு கூறுகிறார். போதகர் தவறு என கூறுவதன் காரணம் என்னவென்றால், நாம் யாராக இருப்பதை மாற்றியது தேவ கிருபைதான். நான் இவ்வாறு நானாக இருப்பது தேவ கிருபைதான் என பவுல் கூறுகிறார். இருப்பினும் நாம் இந்த தேவனால் நமக்கு தரப்பட்டிருக்கும் கிருபையை புரிந்து கொள்ள தவறுகிறோம். இதை தன்னுடைய ஜனங்களுக்கு கற்றுத் தரும்படியாக கர்த்தர் போதகரிடம் கூறினாராம். இந்த கிருபையை எப்படி கற்றுக் கொடுப்பது என போதகருக்கு தெரியவில்லையாம். இந்த கிருபையை பற்றி போதகர் பிரசங்கிக்கலாம். இந்த கிருபையை பிரசங்கிக்கும் மற்ற பிரசங்கியார்களை பார்த்து காப்பி செய்யலாம். ஆனால் அது போதகர் அல்ல என கூறுகிறார்கள். அது போதகருக்கு உண்மையாக இருக்க வேண்டும். இது ஒரு சிலபஸ் மாத்திரமல்ல. தேவன் தேவன் என்றால் அவர் உண்மையில் இருக்க வேண்டும். அவர் உண்மையில் இருக்கிறார் என்பதை போதகருக்கு அவர் நிரூபித்து இருப்பதை போதகர் கூறுகிறார். அதனால் எல்லா இறையிலும் சுலபமாக்கவும் அகற்றிவிட வேண்டியும் போதகர் அமர வேண்டியதாக இருந்ததாம். போதகர் என்ன விசுவாசிக்கிறார்? எதற்கு இயேசுவை கர்த்தர் என்று விசுவாசிக்கிறார்? ஏன் அவர் பரலோகம் செல்வார் என்று விசுவாசிக்கிறார்? ஏன் தன்னுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கிறது என்று விசுவாசிக்கிறார்? இதை பற்றி ஏன் நம்பிக்கையோடு இருக்கிறார்? இதன் மிக குறைந்த பொதுவான வகுப்பிற்கு வந்தார்களாம். இது நல்ல ஒரு தேடல் என எண்ணி நோட்ஸ் குறிப்புகள் தயார் செய்ய ஆரம்பித்தார்களாம். போதகர் அறிவதற்கு முன்பு இது நான்கு ஐந்து பக்கங்களாகி விட்டதாம். இப்படி இருக்கும்படி போதகருக்கு விருப்பமில்லை.
எப்படி இந்த நியமங்களை கற்றுக் கொடுப்பது? எப்படி இந்த நியமங்களை உங்களுக்கு எப்படி வழங்குவது? ஏனெனில் நீங்கள் கர்த்தர் உங்களுக்கு தரும் பெலனில் நீங்கள் நடக்கலாம். ஒரு சமூகமாக, ஒரு சபையாக மற்ற மக்களின் காலி இடங்களை நீங்கள் எப்படி நிரப்புகின்றீர்கள்? ஒருவருக்கு சுகம் தேவை என்றால் நீங்கள் ஜெபியுங்கள். மற்றொருவருக்கு விடுதலை தேவை என்றால் நீங்கள் ஜெபியுங்கள். மற்றொருவருக்கு வீடு தேவை என்றால் நீங்கள் கொடுங்கள். அதற்கு பதிலாக சபை என்பது வதந்தி பேசும் கூடுகையாக, கூட்டமாக மாறிவிட்டது. வேறு ஒருவர் இருக்கிறார் என்பதனால் தங்களுடைய ஜெப குறிப்புகளை கூட குரூப்பில் பதிவு செய்வதில்லை. போதகர் அது உங்களுடைய பிரச்சனை என கூறுவார். ஆனால் இப்பொழுது அது போதகர் அல்ல, கர்த்தர் தன்னை அப்படி படைக்கவில்லை என அவர் கூறுகிறார். இதை என் ஜனங்களுக்கு கற்றுக்கொடு என்று கர்த்தர் போதகரிடம் கூறினாராம். அதனால் போதகர் இதை கற்றுத்தரப் போவதாக கூறுகிறார். போதகர் இதை இணையதளத்தில் பார்க்காதீர்கள் என்று எப்பொழுதும் எச்சரிப்பார். ஏனெனில் இப்படிப்பட்டதான செய்தியை பார்க்க முடியாது. போதகர் இதை யாரிடமும் இருந்து காப்பி செய்யவில்லை என கூறுகிறார். வசனங்கள் இருக்கிறது, அதன் இருப்பிடத்தையும் போதகர் தருவதாக கூறுகிறார். போதகர் தன்னுடைய சாட்சியையும் மேலும் அது தனக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்பதையும் கற்றுத்தரப் போவதாக கூறுகிறார். போதகர் தன்னுடைய அழைப்பிற்கு ஏற்றவாறு போல நடக்க, அதாவது போதகராக, மேய்ப்பராக கிருபையின் தலைப்பை உங்களுக்கு அறிமுகம் செய்ய போவதாக கூறுகிறார். அதை செய்வதற்கு முன்பாக சில வசனங்களை பார்க்க விரும்புவதாக கூறுகிறார். கலாத்தியர் ஐந்து ஐந்து முதல் ஆறு. நாங்களோ நீதி கிடைக்கும் என்று ஆவியை கொண்டு விசுவாசத்தினால் நம்பிக்கையோடே காத்திருக்கிறோம். கிறிஸ்து இயேசுவினிடத்தில் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுக்கும் உதவாது. அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும். நாம் தான் கிறிஸ்துவில் தேவனின் நீதி என்பதை இரண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்றில் நாம் புரிந்து கொள்கிறோம். நாங்களோ நீதி கிடைக்கும் என்று ஆவியை கொண்டு விசுவாசத்தினால் நம்பிக்கையோடே காத்திருக்கிறோம். அது கிறிஸ்துவின் வருகையின் நம்பிக்கை பற்றி பேசுகிறது. ஆனால் வசனம் ஆறு, கிறிஸ்து இயேசுவினிடத்தில் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுக்கும் உதவாது, அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும் என கூறுகிறது. நியாயப்பிரமாணமோ நியாயப்பிரமாணம் இல்லாமல் இருத்தலோ உதவாது. வேதாகமத்தை படித்தலோ பத்து மொழிபெயர்ப்பு அல்லது வெளியிடப்பட்ட அனைத்து மொழிபெயர்ப்புகளையும் படித்தலோ அல்லது கிறிஸ்துவை பற்றி எதுவுமே தெரியாமல் அவர் ரட்சிப்பார் என்பது தெரியும் என்பது எதற்குமே உதவாது. இது ஒரு வினோதமான கூற்றாகும். ஏனெனில் இதை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால் அது பவுல் தாமே புதிய ஏற்பாட்டில் வேறு இடத்தில் கூறுவதோடு முரண்படுகிறது. அன்பினால் கிரியையை செய்கிற விசுவாசமே உதவும் என அவர் தொடருகிறார். விசுவாசம் என்றால் என்ன? விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. ஆனால் அன்பினால் கிரியை செய்வதாகும். விசுவாசத்தை துவக்குகிறவர் யார்? இயேசு. அதனால் இது நிச்சயமாக அவரை பற்றி பேசுகிறது. ஆனால் கிறிஸ்து இயேசுவினிடத்தில் அல்லவா? அதனால் உங்களுக்கு வேதாகமம் முழுவதுமாக தெரியும் என்பதினாலோ அதற்காக அது தெரியக்கூடாது என்பதல்ல.
அல்லது நீங்கள் இது உங்களுக்கு பொருந்தாது என்று நீங்கள் எண்ணினாலோ, அல்லது தேவன் உங்களை புறக்கணித்து விட்டார் என்று நீங்கள் அறிந்திருந்தாலோ, அல்லது நீங்கள் ஒரு பாவி என்பதை அறிந்திருந்தாலோ, அது முக்கியமல்ல. கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருப்பதே நம்முடைய பலன். அப்படியென்றால் நாம் ஏன் இப்படி இருக்கிறோம்? அதனால் என்ன பயன்? இங்கு வேதாகமம் நல்ல நல்ல காரியங்களை பற்றி பேசுகிறது. அப்படி இருக்க உண்மை நிலை என்று நாம் எண்ணும் ஒன்று இருக்கிறது. நாம் வாசித்து வாசித்தது இருக்கிறது. அது எப்படி நமக்கு பொருந்தும்? அது எப்படி உங்களுக்கு உண்மையாகும்? அது எப்படி என்பது போதகருக்கு தெரியும். ஏனெனில் தன்னுடைய சொந்த வாழ்க்கையில் அதன் கனியை பார்ப்பதாக கூறுகிறார். கர்த்தர் அதை கற்றுக்கொடு என்று கூற, எப்படி அதை செய்வது எனக்கு தெரியும், ஆனால் அதை கற்றுத்தர தன்னால் முடியாத காரியம் என போதகர் கூறுகிறார். ஆனால் படிப்படியாக கர்த்தர் தனக்கு காண்பிப்பதாக கூறுகிறார். ஆனால் காரியங்களை அதிக சிக்கலாக மாற்றுவதில் சிறந்தவர் போதகர் என அவர் கூறுகிறார். உதாரணமாக இந்த செய்தி நான்கு பக்கங்கள், ஆனால் நான்கு பக்கங்களை போதகர் உங்களுக்கு தரப்போவதில்லை என அவர் கூறுகிறார். இதை தொடங்குவதற்கு முன்பு இதை செய்ய தனக்கு விருப்பமில்லை என கர்த்தரிடம் போதகர் கூறினாராம். போதகருக்கு ஒரு காரியம் நினைவிற்கு வந்ததாம். போதகர் ஒரு திருப்புமுனை விடியலிற்காக கர்த்தரை நோக்கி கூப்பிட்டது நினைவிற்கு வந்ததாம். பின் பாஸ்டர் கோஷி போதகரை அழைத்து பஹ்ரைனில் ஆராதனை பற்றி ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்த கூறினாராம். போதகர், நான் ஒரு மணி நேர மாநாடு கூட நடத்தியது இல்லை, மூன்று நாட்கள் மாநாடு என்னை நடத்த கூறுகின்றீர்கள் என போதகர் கூறினாராம். சுலபம், கர்த்தர் அதை செய்ய கூறுவார் என்றால் அதை செய் என்று அந்த பாஸ்டர் கூறினாராம். மேலும் அந்த பாஸ்டர் உங்களிடம் இதற்கு ஏதாவது குறிப்புகள் இருக்கிறதா என கேட்க, போதகர் அடுத்த மூன்று நான்கு நாட்கள் தனக்கு ஆராதனை பற்றி தெரிந்த அனைத்தையும் குறிப்புகளாக தயார் செய்ய அது எண்பது பக்கங்களாக வந்ததாம். போதகர் அதை அந்த பாஸ்டருக்கு அனுப்பி, இதை நான் பிரசங்கிக்கப் போகிறேன் என்று கூறினாராம். டிக்கெட்டுகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டதாம். போதகர் அந்த பாஸ்டரிடம், நான் அனுப்பிய குறிப்புகளை வாசித்தீர்களா என்று கேட்க, அவர் இல்லை என்று கூறிவிட்டு, நீங்கள் அதை வாசித்தீர்களா என போதகரிடம் கேட்க, போதகர் இல்லை என்று கூறினாராம். நல்லது, வந்து நில்லுங்கள் என்று அந்த பாஸ்டர் கூறினாராம். போதகர் காரியங்களை சிக்கலாக மாற்றுவதில் சிறந்தவர். அதுதான் மனித இயல்பு. ஆனால் கர்த்தர் கற்றுக்கொடு என்று கூறினார் என போதகர் கூறுகிறார். அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும். அந்த அன்பு மனித அன்பல்ல. போதகர் ரஞ்சித் என்பவரை உதாரணமாக பயன்படுத்துகிறார். ரஞ்சித் என்பவர் வண்டியில் சென்று கொண்டிருக்கும் போது ரோட்டிலே இரண்டு பேர் அவர் சண்டை போட்டு கொண்டு இருக்கின்றார்கள் என்றால், அவர் வண்டியை நிறுத்தி அந்த சண்டைக்குள் சென்று யார் சரி யார் தவறு என்று பார்த்து அதில் ஒரு பக்கத்தை தேர்ந்து கொண்டு அதற்கு எதிராக இருப்பவர்களோடு சண்டை போடுவாராம். விரைவில் இந்த மக்கள் சண்டை போடுவதை நிறுத்தி விடுவார்கள். போதகர் இதை மிகைப்படுத்தி கூறுவதாக கூறுகிறார். இப்பொழுது ரஞ்சித் அவ்வாறு செய்வதில்லை, அவர் மாறிவிட்டார் என அவர் கூறுகிறார்.
இது அன்பல்ல. அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும். கர்த்தர் சொல்லும் காரியத்தை செய்ய கோரி அன்பு கட்டாயப்படுத்துகிறது. கர்த்தர் போதகர் இந்த செய்தியை கொடுத்த அன்று காலையில் ஒரு நபருக்காக ஜெபிக்க கூற, போதகரோ கர்த்தரிடம், நான் ஊழியத்திற்கு தயார் செய்ய வேண்டும், உம்முடைய சத்தத்தை கேட்க உணர்வு திறன் உடையவனாக இருக்க வேண்டும் என்று கூறினாராம். கர்த்தர் போதகரிடம், என்னுடைய சத்தம் அந்த நபருக்கு ஜெபிக்க கூறுகிறது என்று கூறினாராம். போதகரும் சரி என்று கூறிய பின்பு போதகர் அந்த நபரை அழைத்து எப்படி இருக்கின்றீர்கள் என்று கேட்க, அந்த நபர் அந்த அளவிற்கு நல்லா இல்லை, நான் மருத்துவமனையில் இருக்கிறேன் என்று கூற போதகர் ஜெபித்தார்களாம். கர்த்தருக்கு போதகர் செவி சாய்த்தார்களாம். அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும். அது உங்களிடம் இல்லாத அன்பை உங்களில் வைக்கும். அந்த நபருக்காக அன்பையும் அக்கறையும் கர்த்தர் போதகருக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நேரத்தில் போதகர் அந்த நபர் மீது எந்த அக்கறையும் செலுத்தக்கூடாது. ஆனால் கர்த்தர் அதை போதகரின் இதயத்தில் வைத்திருக்கிறார். அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும். விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமையும் அல்ல. கலாத்தியர் ஆறு பதினான்கு முதல் பதினைந்து. நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவை சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன். கிறிஸ்து இயேசுவுக்குள் விருத்த சேதனமும் ஒன்றுமில்லை, விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுமில்லை, புது சிருஷ்டியே காரியம். இது காப்பி அடித்து ஒட்டியதல்ல. முதல் பாகம் காப்பி அடித்து ஒட்டியதுதான். கிறிஸ்து இயேசுவுக்குள் விருத்த சேதனமும் ஒன்றுமில்லை, விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுமில்லை, புது சிருஷ்டியே காரியம். இதுதான் பிரச்சனை. நாம் புது சிருஷ்டியாக இருக்க நம்மால் முடிந்தவரை முயற்சி செய்கிறோம். அது ஏன் தோல்வி அடைகிறது என்பது தெரியுமா? ஏனெனில் அது உங்களால் செய்யக்கூடியதல்ல. யார் உங்களை புது சிருஷ்டியாக மாற்றுகிறார்? இயேசு. இரண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்து இயேசுவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இதுதான் ஒரு புது சிருஷ்டி. யார் உங்களை புது சிருஷ்டியாக மாற்றுகிறார்? இயேசு. அதை அவர் உங்களுக்கு புது பிறப்பு கொடுப்பதன் மூலம் செய்கிறார். அப்படியென்றால் நீங்கள் முந்தி இருந்தது போல ஒருபோதும் அல்ல. நீங்கள் ராஸ்கல் தன்மை மாற்றப்பட்டீர்கள். போதகருக்கு தெரிந்த மினு என்பவர் முந்தி இருந்தது போல அல்ல. அதுபோலதான் நம்முடைய எல்லாருடைய வாழ்க்கையிலும். உதாரணமாக மினு தன்னால் முயன்றவரை புது சிருஷ்டியாக இருக்க முயல்வார் என்றால் அது ஆசிரியர்களுக்கு ஆப்பிள்கள் கொண்டு வருவது போல, அதாவது நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்கு அவர்களின் நல்ல புத்தகங்களில் இருக்க, இல்லையா? தேவனின் நல்ல புத்தகங்களில் இருக்க வேண்டும் என்று எண்ணி நாம் செய்ய வேண்டும் என்று எண்ணுகிற காரியங்கள் இருக்கிறது. ஆனால் நீ என்ன செய்தாலும் பரவாயில்லை, ஏனெனில் நாம் பாவிகளாக இருக்கும்போதே இயேசு உங்களுக்காக மரித்தார் அல்லவா? இது செயல்திறன் பெர்ஃபார்மன்ஸ் என்ற அழுத்தத்திலிருந்து போதகரை விடுதலை செய்கிறது என அவர் கூறுகிறார். தேவன் தன்னை நிபந்தனையற்றபடி நேசிப்பதாக கூறுகிறார். ஆனால் அதுதான் ஆனால் அது தான் ராஸ்கலாக இருப்பதற்கு லைசன்ஸ் அல்ல.
போதகர் இப்பொழுது ராஸ்கல் அல்ல, அது வேறு, யார் என்ன நம்பினாலும் பரவாயில்லை என்று கூறுகிறார். சில இடங்களில் போதகர் வேலை நடந்து கொண்டிருக்கும் நபராக இருக்கலாம். சில இடங்களில் வேலை முடிந்து விட்டது என்று போதகர் எண்ணலாம். உதாரணமாக போதகர் ஒரு நபரை மன்னித்து விட்டதாக எண்ணினார்களாம். மேலும் பத்து பதினைந்து வருடங்கள் சந்தோஷமாக இருந்தார்களாம். அந்த நபரை மன்னித்து விட்டதாக போதகர் எண்ணியதால். அந்த நபரை உண்மையில் போதகர் மன்னித்து விட்டாராம். ஆனால் ஏதோ ஒன்று நடந்ததாம். கர்த்தர் தன்னை ஆழமாக ஆழமாக எடுத்து சென்றாராம். மற்ற வார்த்தைகளில் அவரோடு நெருக்கமாக எடுத்து சென்றாராம். இன்னும் மன்னிப்பதற்கு காரியங்கள் இருக்கிறது என்று உணர்ந்தார்களாம். நான் ஏற்கனவே மன்னித்து விட்டேன், இது ஏன் என்னை இன்னும் பாதிக்கிறது என எண்ணினார்களாம். இதுதான் உண்மை. தொடர்ந்து மன்னிக்க வேண்டியதாக இருந்ததாம். இப்பொழுது தான் அதை செய்து விட்டதாக அவர் எண்ணலாம். இப்பொழுது கர்த்தர் வருவார் என்றால் சர்ஃபால் எதுவும் செய்ய முடியாது என்றும் அவரின் ஆடைகள் நம்மால் செய்யக்கூடிய வெள்ளையை விட அதிக வெள்ளையாக இருப்பதாக போதகர் கூறுகிறார்கள். ஏனெனில் தேவனோடு நெருக்கமாக செல்ல உங்களில் இருக்கும் குறைபாடுகளை அதிகமாக காண்பீர்கள். பின்பு நீங்கள் அதை அகற்ற வேண்டும். ஏனெனில் நீங்கள் ஒரு புது சிருஷ்டி. நீங்கள் ஆதாம் மற்றும் ஏவாள் அல்ல. லூக்கா ஐந்து முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு. அவர்களுக்கு ஒரு உவமையும் சொன்னார். ஒருவனும் புதிய வஸ்திர துண்டை பழைய வஸ்திரத்தின் மேல் போட்டு இணைக்க மாட்டான். இணைத்தால் புதியது பழையதை கிழிக்கும். புதிய வஸ்திர துண்டு பழைய வஸ்திரத்துக்கு ஒவ்வாது. ஒருவனும் புது திராட்ச ரசத்தை பழந்துருத்திகளில் வார்த்து வைக்க மாட்டான். வார்த்து வைத்தால் புது ரசம் துருத்திகளை கிழித்து போடும். ரசமும் சிந்தி போகும், துருத்திகளும் கெட்டு போகும். புது ரசத்தை புது துருத்திகளில் வார்த்து வைக்க வேண்டும். அப்பொழுது இரண்டும் பத்திரப்பட்டு இருக்கும். மகாத்மா காந்தி இவ்வாறு கூறினார், கண்ணுக்கு கண் என்பது மொத்த உலகையும் குருடாக்கிவிடும். அது பழைய ஏற்பாடு. கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல். புதிய ஏற்பாடு என்ன கூறுகிறது? மற்ற கன்னத்தை காண்பிக்க கூறுகிறது. இதன் மூலம் போதகர் என்ன கூறுகிறார்? புதிய உடன்படிக்கையில் நீங்கள் ஒரு புது சிருஷ்டி. ஏனெனில் நீங்கள் கிறிஸ்துவில் இருக்கின்றீர்கள். அது ஏன் முக்கியம் என்றால், பழைய உடன்படிக்கையில் இயேசுதான் புயலை அடக்குகிறவர். பழைய உடன்படிக்கையில் ஒரு புயல் இருக்குமானால், உதாரணமாக படகிலே சீஷர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் இயேசுவை நோக்கி அழுதார்கள், கர்த்தாவே, பயமில்லையா? எதற்காக உறங்குகின்றீர்கள்? என்னை பற்றி அக்கறை இல்லையா? இது பழைய உடன்படிக்கை. புதிய உடன்படிக்கையில் உங்களுக்கும் எனக்கும் வானிலை மீது அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரம் இருக்க நீங்கள் புது சிருஷ்டியாக இருக்க வேண்டும். மழையை நிப்பாட்டுவதன் மூலம் போதகர் அந்த அதிகாரத்தை உங்களுக்கு காண்பிக்கவில்லையா என போதகர் தன் சபை மக்களிடம் கேட்கிறார். போதகரோடு இருப்பவர்களுக்கு தெரியும், ஒவ்வொரு முறை போக்குவரத்து நெரிசல் இருக்கும்போது போதகர் அதோடு பேசுகிறார், அது செல்கிறது. போதகர் ஊட்டியிலிருந்து வந்து கொண்டிருந்தார்களாம். ஒரு போ போக்குவரத்து நெரிசல் இருந்ததாம். நிறைய கார்கள் முன்பாக இருந்ததாம். அதன் முடிவை காண முடியவில்லையாம். கர்த்தர் போதகரை காரை விட்டு இறங்கி ஐம்பது மீட்டர் போல பின்பாக நடக்க கூற போதகரும் அப்படி செய்ய அந்த பக்கமாக ஒரு சாலை இருந்ததாம். போதகர் அந்த காரை ஓட்டி கொண்டிருந்த ஸ்டீவ் என்பவரை பார்த்து அங்கு செல்ல கூறினாராம். ஏனெனில் கர்த்தர் போதகரிடம் அதை கூறியதால். மேலும் அவர்கள் எல்லா போக்குவரத்து நெரிசலையும் கடந்து சென்று விட்டார்களாம். அந்த வேளையில் கூகுள் மேப்ஸ் என்பதெல்லாம் இல்லையாம். ஆனால் தன்னுடைய தலையில் G P S, God's positioning spirit இருந்ததாம். பரிசுத்த ஆவி இடது பக்கம் திரும்ப கூற அவர்கள் திரும்ப, பிறகு அவர்கள் மெயின் ரோட்டை சென்றடைந்தார்களாம். அந்த சாலை வழியாக போதகர் செல்ல மற்ற வாகனங்களும் அங்கு வந்ததாம். இப்படிதான் கர்த்தர் கிரியை செய்கிறார். ஒரு புது சிருஷ்டி. அதை உங்களால் கற்பனை செய்து எடுத்துக்கொள்ள முடியாது. உங்களை புது சிருஷ்டியாக இல்லாமல் இருக்க பிசாசு என்ன வேண்டுமானாலும் செய்வான். உதாரணமாக நீங்கள் கூகுள் மேப்ஸ் மீது சார்ந்திருப்பீர்கள், பரிசுத்த ஆவியின் மேலல்ல. கூகுள் மேப்ஸ் பிசாசுக்குரியது என போதகர் கூறவில்லை. போதகர் அவர் கர்த்தருக்கு செவி சாய்க்க கர்த்தர் அவரை போக்குவரத்து நெரிசலிலிருந்து வெளியே எடுத்து வந்தார் என கூறுகிறார். வெகு காலத்திற்கு முன்பு போதகர் ஸ்டீவ் என்பவரோடு காரில் செல்லும் போதெல்லாம் டயர் வெடித்ததாம். ஒரு முறை கர்த்தர் போதகரை ஓட்ட கூறினாராம். மேலும் கர்த்தர் வேகமாக ஓட்ட கூறினார்களாம். அப்பொழுது ஒரு பைக்கில் செல்பவர் போதகரோடு போட்டி போட போதகர் வேகமாக செல்ல டயர் வெடித்ததாம். போதகர் அதை பார்க்கவில்லையாம். கார் சரியாக செயல்படவில்லையாம். அவர்கள் கோயம்புத்தூர் ஹைவேயில் நிறுத்தி பார்க்க டயர் வெடித்திருப்பதை கண்டார்களாம். பின்பு ஒரு இடத்தில் டயரை மாற்றினார்களாம். அதற்கு பிறகு டயர் வெடித்ததே இல்லையாம். அபிஷேகம் எல்லாவற்றையும் மாற்றுகிறது. இது போதகர் கூறினார். இது ஒரு ஃபார்முலா போல இல்லை என போதகர் கூறுகிறார். அந்த அபிஷேகத்தை சுமக்க நாம் புது சிருஷ்டியாக இருக்க வேண்டும். கிறிஸ்து இயேசுவுக்குள் விருத்த சேதனமும் ஒன்றுமில்லை, விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுமில்லை. புது சிருஷ்டியே காரியம். அந்த புது சிருஷ்டி மற்றவர்களுக்கான தேவ அன்பை அந்த புது சிருஷ்டி மற்றவர்களுக்கான தேவ அன்பை பெற முடியும். மனித அன்பல்ல, அனுதாபம் அல்ல, நீதி அல்ல. போதகர் ரஞ்சித் என்பவர் சண்டையில் சேருவதை பற்றி போதகர் பேசினார். அவ் அவர் அவ்வாறு சண்டையில் சேருவது அவருக்கு சண்டை பிடிக்கும் என்பதனால் அல்ல. ஆனால் நியாயம் நீதி வெல்ல வேண்டும் என அவர் விரும்பினார். தவறு செய்தவர் தண்டிக்கப்படவும் சரியானவர் விடுவிக்கவும் விரும்பினார். ஆனால் பழிவாங்குதல் கர்த்தருக்கு சொந்தமானது. புது சிருஷ்டி. நீங்கள் ஒருவேளை இந்த புது சிருஷ்டி என்பதற்கு கீழாக குறைவுள்ளவர்களாக இருப்பீர்கள் என்றால் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் உங்களை புது சிருஷ்டியாக்குகிறார். அது உங்களின் செயலினால் அல்ல. உங்களை ஆக்கினை செய்யாதீர்கள். புது திராட்சை ரசத்தை பழைய துருத்தியில் போடும் ஆபத்து இருக்கிறது. நீங்கள் எரிந்து போய்விடுவீர்கள். உங்களின் ஜெபங்கள் பதிலளிக்கப்படாமல் இருப்பதையும் எதுவும் வேலை செய்யாமல் இருப்பதை கண்டு கொள்வீர்கள். ஏனெனில் நீங்கள் மாம்சத்தில் இருப்பதினால். மேலும் மாம்சத்தில் உள்ள எதுவும் ஆவியில் ஆவியை திருப்திப்படுத்த முடியாது.
நம்மால் ஆவியில் இருக்கவும் அசைவாட செல்லவும் முடியும். அது நீங்கள் பரிபூரணமானவர் என்பதினாலல்ல, ஆனால் கிருபையினால். மேலும் கிருபை அந்த காலி இடத்தை நிரப்புகிறது. அதுதான் கிருபை. நீங்கள் புது சிருஷ்டியாக இருக்க வேண்டும், அதாவது தேவ வல்லமையிலும் மகத்துவத்திலும் செயல்பட, மேலும் அவருக்கு மகிமை கொண்டு வர. அவர் செய்ததை குறித்து சாட்சி கொடுக்கும் போது அவருக்கு மகிமை கொண்டு வருகிறோம். இது எல்லாம் ஒன்றாக சேருவதை பார்க்க முடிகிறதா? நீங்கள் செய்த ஒன்றை பற்றி சாட்சி கூறுவதில் என்ன மகிமை இருக்கிறது? போதகர் ரோட்டரி கிளப்பில் இருந்து அவர் இருந்தபோது எல்லாரும் தாங்கள் செய்த நல்ல காரியங்களை குறித்து சாட்சி கூறினார்களாம். போதகர் நேபாளிற்கு சென்றபோது ஸ்லைடுகள், ப்ரொஜெக்டர்கள் எல்லாம் வைத்து கொண்டு நேபாளில் இருக்கும் ஏழைகளுக்கு செய்த நல்ல காரியங்களை பற்றி ஒரு நபர் பேசினாராம். அவர் ஒரு டச்சுக்காரராம். அவர் நல்ல காரியங்களை செய்திருக்கிறார். ஆனால் அவை எல்லாம் மனித முயற்சிகள். அவை தவறு என்றோ அவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றோ போதகர் கூறவில்லை. போதகர் கூறுவது என்ன என்றால், நீங்கள் வெறும் மனிதர் அல்ல. ஒன்று கொரிந்தியர் மூன்று மூன்று. பொறாமையும் வாக்குவாதமும் பேதங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்திற்குரியவர்களாயிருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா? மாம்சத்திற்கு எதிர்மறை என்ன? ஆவியில் இருப்பது. நீங்கள் ஆவியில் இருக்கும்போது நீங்கள் வெறும் மனிதர் அல்ல. ஏனெனில் நீங்கள்தான் பரிசுத்த ஆவியின் ஆலயம். அதனால் நீங்கள் புது சிருஷ்டியாக இல்லை என்றால் புது சிருஷ்டியாக மாறுவது என்பது உங்களின் ஜெபமாக இருக்கட்டும். நீங்கள் புது சிருஷ்டி என்றால் விசுவாசம்படி அன்பில் நடக்க வேண்டி ஜெபம் செய்யுங்கள். நாம் படிப்படியாக செல்வோம். நாம் எங்கு இருக்கிறோம் என்பது முக்கியமல்ல. சில இடங்களில் நீங்கள் போதகரை விட சிறந்தவராக இருப்பதாக அவர் விசுவாசிப்பதாக கூறுகிறார். நாம் எல்லாரும் வேலை நடந்து கொண்டிருக்கும் நபர்கள். போதகர் குறைவாக இருக்கும் இடத்தில் விசுவாசிகளின் சமூகம் அந்த இடத்தை நிரப்புகிறது. உங்களுக்கும் தேவனுக்கும் இடையேயான இடத்தை கிருபை நிரப்புகிறது. நீங்கள் குறைவாக இருக்கிற இடத்தில் சமூகம், சபை அந்த இடத்தை நிரப்புகிறது. வதந்தி கூறுவதற்கு பதிலாக நீங்கள் ஜெபித்து தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கும் ஈவை பயன்படுத்த அழைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். மற்றவர்களுக்காக ஜெபம் செய்யுங்கள். அதுதான் ஞாயிற்றுக்கிழமையில் உள்ள கூடுகை, எக்லீசியா. இதை நீங்கள் ஆவியில் பெற்றுக்கொள்வீர்கள் என்றால் ஞாயிற்றுக்கிழமை நமக்கு போதுமானதாக இருக்காது. இந்த வருடம் ஹீப்ரூஸ் மற்றும் டவ் நமக்கு இருக்க போகிறது. அங்கு இந்த பிரச்சனைகள் வெளிச்சத்திற்கு கொண்டு வருவோம். அங்கு இருள் அகற்றப்படுகிறது. மேலும் இயேசு கிறிஸ்துவின் ஒளி மூலம் ஒளி பிரகாசிக்கிறது. போதகருக்கு உங்களின் பிரச்சனைகளுக்கு பதில் இருக்காமல் இருக்கலாம். யாரோ ஒருவரிடம் இருக்கும். தேவன் அந்த ஒருவர் மூலம் உங்களிடம் பேசுவார், உங்களை சந்திப்பார். ஒரு கழுதையோடு அவர் பேசினார். அதனால் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. நீங்கள் எங்கிருந்தாலும் கர்த்தரால் உங்களை சந்திக்க உங்களோடு பேச முடியும். அவரோடு உண்மையோடு இருங்கள். உள்ளத்தில் உண்மை இருக்க வேண்டும் என்று தாவீது ராஜா கூறினார். அதனால் பாசாங்கு செய்யாதீர்கள். உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் அந்த உண்மை வேண்டும்.
நான் John Kodiyil. உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருக்குமானால் அதை எங்களுக்கு மின்னஞ்சல் மூலம் தெரியப்படுத்தலாம். மின்னஞ்சல் செலுத்தும் முகவரி help at lampstand dot church, அதாவது H E L P at L A M P S T A N D dot C H U R C H அல்லது ஒன்பது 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 ஐந்து எட்டு ஆறு நான்கு ஆறு ஒன்பது மூன்று என்ற தொலைபேசி எண்ணில் எங்களை அழைக்கலாம் அல்ல மெசேஜ் மூலம் தெரியப்படுத்தலாம். இதை கவனித்ததற்கு நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையட்டும்.